ரைட். திரு நீங்க சொல்லுங்க ரவீந்திரன், என்ன அதுல முரண் பாக்குறீங்க?
இதுல வந்து இன்னைக்கு 5 பிரைமரி ஃபோர்ஸ் இருக்கிறாங்க. ஒன்று டிஎம்கே வெற்றியில திமுக அணி வெற்றியில இண்டாக்டா இருக்கிறாங்க. 2024லயும் அவங்க இண்டாக்டா இருப்பாங்கன்னு சொன்னேன். 26லயும் அவங்க இண்டாக்டா இருப்பாங்கிறதான் என்னோட கருத்து. காரணம், பொலிட்டிக்ஸ்ல கெயின் இருக்குது, எல்லாமே வின் வின் வின்னு இருக்கிறாங்க. அடுத்த ஏன்னா அன்னைக்கு வந்து பிரைமரி ஃபோர்ஸா 14 சீட்டு தேமுதிக
இது வந்து ஃபேக்ட்னு சொல்லணுமா ஒப்பீனியன் சொல்லணுமா?
ஃபேக்ட் என்ன, அதுக்கு காரணம் சொல்றேன். தேமுதிக தான் அன்னைக்கு இல்ல ஃபேக்ட் நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கலாம்.
மன்னிக்கணும், அவரோட ஒப்பீனியன்.
14 சீட்டு தேமுதிக நின்னு பொன் ராதாகிருஷ்ணன் காலத்துல, 8 சீட்டு பாஜக நின்னு, 14 நின்னு ஒரு பிரைமரியா, 8 நின்னு ஒரு பிரைமரியா.
சரி
இன்னைக்கு 20 சீட்டுக்கு மேல தாமரை நிக்குது, 10 தான் டாக்டரையா நிக்கிறாரு. இத்தனைக்கும் மேல நின்ன
சார், அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க 234 நிற்கிறாரு, 40 நிற்கிறாருன்னு நாம் தமிழர் தான் பிரைமரி ஃபோர்ஸ் சொல்லுவீங்க. அது அப்படி எடுக்க முடியாது.
இல்ல இல்ல இல்ல
கண்டெஸ்ட் பண்றதை வச்சு நம்ம சொல்ல முடியுமா அப்படி?
கண்டிப்பா 14ல கேப்டன் விஜயகாந்த் தான் பிரைமரி ஃபோர்ஸ். இது 24ல பாஜக தான் பிரைமரி ஃபோர்ஸ். 10% மேல ஓட்டு எடுத்திருக்கிறாங்க. அவங்க பிரைமரி ஃபோர்ஸ் அந்தஸ்தை அண்ணாமலை மெயின்டைன் பண்றாரு. மோடி ஐயா ஆட்சி வரும்னு சொல்றாரு. ஆட்சிக்கு வந்ததும் பெருந்தலைவர் காமராஜ் பேர கேந்திர வித்யாலயத்துக்கு வைப்போன்னு சொல்றாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுக சேர்த்து அடிக்கிறாரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் தான் அந்த என்டிஏக்கு 18% என்டிஏக்கு கேண்டிடேட் அன்புமணிங்கிறவரை அவர் தான் அனௌன்ஸ் பண்ணாரு.
சரி
அதுக்கு பிறகு ஈரோடு கிழக்குல கண்டஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லும் போது அவர் தான் எல்லாரும் ஒட்டுமொத்த முடிவா என்டிஏ எல்லாம் ஒட்டுமொத்தமா கண்டஸ்ட் பண்ண மாட்டாங்க.
சரி,
அவங்க பிரைமரி போல்ஸா தான் நிற்கிறாங்க. அடுத்து சீமான் வந்து நான் அதை சொல்ல விரும்பல, அவருக்காக சொல்றேன். திராவிட பன்னிகளை வேட்டையாட வந்த வன்னிக்காட்டு புலின்னு சொல்றாரு. திராவிட பன்னிகள்னு சொல்றதுல எடப்பாடி பழனிசாமியும் சேர்த்து தான் சொல்றாரு. கொடநாடு கொலை வழக்கை பற்றி பேசுறாரு, பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி பேசுறாரு, AIADMK அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் ஏன் கைதாகலன்னு பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட
இல்லை சார், அவர் இன்னும் கூட பேசினார். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய தனிப்பட்ட வழக்கு குறித்து பேசும்போது கூட அவர் ரொம்ப சாஃப்டாக தான் பேசுகிறாரு. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த போதோ, ஐயா எடப்பாடி ஆட்சி பொறுப்பில் இருந்த போதோ எனக்கு வந்து இப்படிலாம் நடக்கலைன்னு ஒரு பாசிட்டிவான நோட்டில் தானே பேசுகிறாரு.
உண்மை. ஆனா ஜெயலலிதாவை 2 பேருக்கு இடையில கடத்தி போட்டிருக்குன்னு அவர் தான் சொன்னாரு. ஜெயலலிதா வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு அவர் தான் கேட்டாரு. எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளிங்கிறத அவர் தான் கேட்டாரு.
சார் எல்லாமே பேசுவாங்க சார், கடந்த காலங்களில் வேற, சமீபத்திய பேச்சுக்கள் என்ன தான்
அவர் தனிச்சு நிற்கிறார். இல்ல இல்ல அவர் தனிச்சு நிற்கிறாரு. எடப்பாடி ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாதவங்கிறத புரிஞ்சு தனிச்சு நிற்கிறாரு. என் கருத்து இதை மறுப்பாருன்னா 2026 பிப்ரவரியில தெரியும். அவர் எடப்பாடியை தலைவராக ஏத்துக்க தயாரில்லை. எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் அவர் வளர்ந்துட்டு இருக்கிறாரு.
சார்? ஒரே விஷயம் இப்போ புரியறது என்னன்னா, இல்லை இல்லை நீங்க சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன்னா இப்போதைய சூழல்ல
இல்ல அவர் கருத்துக்கு நான் மறுக்கிறேன், அதைத்தான் நான் சொல்றேன்.
அவர் எதிரியாக திரு எடப்பாடியை பார்க்கவில்லை, நட்பு சக்தியா பார்க்கிறார். அந்த அளவுல ஒத்துக்கிறீங்களா?
இல்ல 234 தொகுதியில் அவர் நிற்கிறேன்னு சொல்றாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசும்போது விஜய் நட்பு சக்தியா பாக்குறாரு. விஜய் அண்ணா பல்கலைக்கழக அதைத்தான் சொல்றாரு. பொள்ளாச்சியை பற்றி விஜய் பேசல, விஜய் கொடநாட்டை பற்றி பேசல.
ஓகே
சோ விஜய் நட்பு சக்தியா பாக்குறாரு.
சார், ஒரே ஒரு குறுக்கீடு அனுமதிங்க.
ஓகே,
விஜய் பிரைமரி ஃபோர்ஸா
என்னுடைய என்னுடைய மகளை சிறைச்சாலையில் அடைத்து கொடுமைப்படுத்திய கொடியவர்களோடு நான் கூட்டணி வைப்பேன் கருணாநிதி கேட்டுட்டு அதே 6 மாதத்துல திரும்ப காங்கிரஸோட கூட்டணி வச்சாருங்கிறது ரவீந்திரன் சாருக்கு மறந்து போயிருக்கும்.
சார். அப்போ எடப்பாடி விஜய்க்கு சபார்டினேட்டா போவாருங்கிறது நான் சொல்லலாமா? நான் நீங்க சொல்றதுக்கு லாஜிக்கா பேசணும், அவ்வளவுதான்.
அப்ப இருந்த கூட்டணின்னு சொல்லிட்டேன்.
நான் அப்படி சொல்ல வரல. எடப்பாடி பிரைமரி தான், அண்ணாமலை பிரைமரியா தான் நிற்கிறாரு, சீமான் பிரைமரியா தான்
அண்ணாமலை
இல்லை சார், இப்போ அதில்
நிற்கிறாரு.
பிரைமரி அல்ல, அது மோடிக்கு விழுந்த ஓட்டு சார்.
என்ன அடிப்படையில் வித்தியாசம்னா திரு எடப்பாடி வர வர திரு மணிகண்டன்
சார் ஒரு புரியுது சார்,
4 எலெக்ஷன்ல இல்ல இல்ல இல்ல
வர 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 இல்லை சார், இல்லை சார், அவர் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா எல்லாரும் பிரைமரி ஃபோர்ஸ்னு சொல்லலாம், அசம்பிளியில் யாரு பிரைமரி அப்போசிஷன் அவ்வளவுதான், அதுதான் மக்கள் கொடுத்த தீர்ப்புங்கிறார்.
அதை அக்செப்ட் பண்ண மாட்டார். அதை சீமான் அக்செப்ட் பண்ண மாட்டாரு. அக்செப்ட் பண்ணாம தான் 4 எலெக்ஷன்ல நின்றுருக்காரு. 5வது எலெக்ஷன்ல அப்படிதான் நிற்பாரு அவரு. அதை தான் என் கருத்தா சொல்றேன்.
சரி சரி
கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து போகும். நான் சொல்றது கரெக்டா இருக்குன்னு I am cock sure of my opinion.
சரி
அவரு அதை சொல்றது தவறுங்கிறேன்.
சரி,
அவர் கொடநாடையும் சேர்த்து அடிக்கிறாருங்கிறேன்.
ஓகே.
கொடநாடு கொலையாளிகள் ஏன் இன்னும் பிடிக்கலங்கிறத சீமான் சொல்றாருன்னா AIADMK ஆட்சியில் நடந்த எஸ் அதுதான் அர்த்தம்.
அப்போ பொள்ளாச்சி கேஸ் வரைக்கும் சொல்றாரு, மென்ஷன் பண்றாரு.
அண்ணாமலை ஓப்பனா சொல்லாண்டான்னு நினைக்கிறேன். தற்குறி அது இதெல்லாம் சொல்றாருன்னா அவரும் அந்த அலையன்ஸுக்கு அண்ணாமலை தயார் இல்லைன்னு அர்த்தம். என்ன சாதிக்க போறாங்கிறதெல்லாம் ரெண்டாவது.
அண்ணாமலை நியமிக்கப்பட்ட மாநில தலைவர் சார். அண்ணாமலை வந்து அவருடைய கட்சியில பிஜேபி மாநில தலைவர், நியமிக்கப்பட்ட மாநில தலைவர், டெல்லி தலைமை வந்து அண்ணாமலை ரொம்ப நம்பி இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், அண்ணாமலைனால அவன் பிரயோஜனம் இல்லைங்கிற முடிவுக்கு வந்ததுனால அதையும் தயவு செய்து நினைவுல வச்சு சொல்லி பேசுங்க
சார். வேற வேற எந்த மாற்றமும் இருக்கிறதா இப்போதைக்கு தெரியலையே சார்.
அவர் கருத்து தான் அங்க ஜெயிக்கும்.
சார். பொறுத்திருந்து பாருங்க சார்.
எடப்பாடியை வீழ்த்தினாதான்
அண்ணாமலை இப்ப பேச சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி இப்பதான் பேச சொல்லுங்க பாக்கலாம். ஒரு சீட்டுக்கு உறுதி இல்லாம போயிடும்.
எடப்பாடிய
சார் இல்லை சார், ஒரே நிமிஷம்.
இப்ப பேச சொல்லுங்க அண்ணாமலை, ஏதாவது அண்ணாமலை இப்ப பேச சொல்லுங்க.
இல்லைங்க, இல்லை திரு இல்லை நீங்கள் சொல்றது சரி, திரு அண்ணாமலை தான் தொடரப்போகிறார் தமிழ்நாட்டினுடைய தலைவராக அப்படின்னா அப்போ என்ன மாற்றம் வந்துடும்?
மோடி தவிர்க்கப்பட்ட தலைவர் தான் தொடர போகிறார்
நீங்கள் டெல்லியில் நல்ல நட்போட இருக்கீங்கன்னா அப்புறம் டெல்லி சொல்கிறத கேட்க போறாராங்கிற ஒரு கேள்வியும் வந்துடும்ல. இப்போ வரைக்கும் விமர்சனம் பண்ணல.
சார். கௌசிக முன்னே ஒண்ணு சொல்றேன், அண்ணாமலையை நம்பி அதிகமா இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், அண்ணாமலைனால ரிசல்ட் தர முடியலங்கிறத தமிழக பாஜக தலைவர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. உறுதியா டெல்லி தலைமை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் அண்ணாமலைக்கு கிட்டத்தட்ட வாய் பூட்டு போடப்பட்டுள்ளது.
முடிக்கடு. நான் வர்றேன்
நான் ஒரு வாதத்துக்காக கேட்கிறேன்,
சரி
வர்றேன் மணிகண்டன் முடிச்சுடுங்க.
அண்ணாமலை இப்ப பேச சொல்லுங்க. போன தேர்தலுக்கு வந்து மோடிக்கான ஓட்டு, அண்ணாமலைக்கு அல்ல.
உங்க கருத்தை பதிவு பண்ணிடுங்க.
சரி, வரேன் திரு.
பதிவு பண்ணிடுங்க. அண்ணாமலை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுக அடிக்கிறார் மாநில தலைவர்.
சரி,
திமுக அண்ணா திமுக கூட்டணி போனா பாஜக 2% போயிரும்னு சொல்றாரு. மோடி ஐயா ஆட்சியை இப்பதான் சொன்னாரு, லாஸ்ட் வீக் தான் சொன்னாரு.
ஆனால் இப்போ அதை சொல்றாரா?
லாஸ்ட் வீக் சொன்னதான் நான் சொல்றேன். நான் கரண்ட்ல சொன்னதான் சொல்றேன். சீமானையும் தூத்துக்குடி மீட்டிங்ல இன்னைக்கு சொன்னதான் நான் சொல்றேன். தென் மோடி ஐயா ஆட்சி கொண்டு வருவோம்னு சொல்றாரு. அடுத்தபடியா அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சது உள்ளாட்சி தேர்தலில் சீட்டு தரால தான் உடைஞ்சது. 2% ஐயா எடப்பாடி சொன்னாரு. அண்ணாமலை 5 5ன்னாரு, தனியா நின்று 5 எடுத்தாரு.
இப்போ இந்த ஜெயலலிதா அவர்கள் பற்றிய விமர்சனமெல்லாம் காரணம் இல்லைங்கிறீங்களா?
2000 அது அரசியல்ல லாபம் தான் குறி சொல்றது சொல்லுவாங்க.
சரி, ஸோ பின்னணியில் இதான் இருந்ததுங்கிறீங்க.
இங்க வந்து 12 சீட்டு அண்ணாமலை கேட்டாரு, 6 சீட்டு தான் எடப்பாடி தருவோம்னாரு.
சரி
வெரி டஃப் பார்கெய்னர். நான் எடப்பாடியை குறைச்சி மதிப்பிடல, அவர் ஒன்றும் ஈல்ட் ஆவாருன்னு நான் சொல்ல வரல.
சரி சரி, ஓகே, ம் ம், சரி, ஓகே,
வெரி டஃப் பார்கெய்னர். 12 6 தான். இப்போ அண்ணாமலை வந்து கூட்டணி கிடையாது, கூட்டணி இல்லாம பண்ணுன்னு தான் அண்ணாமலை நினைக்கிறாரு. எடப்பாடியும் கூட்டணி இல்லைன்னு தான்
இல்லை அப்படின்னு டெல்லி தலைமை நினைக்குதா?
டெல்லி தலைமையும் அண்ணாமலையோட கருத்துக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அப்படின்னா என்ன லாபம்னு பலத்தின் அடிப்படையில் பங்கீடு கேட்பாங்க. அதே சீட் ஷேரிங் மீண்டும் வரும். நாங்க 18 எடுத்திருக்கோம், உங்களுக்கு 100னா எங்களுக்கு 90, உங்களுக்கு 10னா எங்களுக்கு 9, உங்களுக்கு 110னா எங்களுக்கு 99 பாப்பல. இதுக்கு எடப்பாடி பாஜக டெல்லி தலைமை 29 தான் முக்கியம்,
யார் சொல்லுவா?
சொல்லுங்க
29 தான் முக்கியம், 26 ஒண்ணு முக்கியம் இல்ல. ஏங்க ராஜ்நாத் சிங் அனுப்பி நின்னுங்க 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 ராஜ்நாத் சிங் அனுப்பி கலைஞர் எமர்ஜென்சில கைது செய்யப்பட்ட முதலமைச்சர் மகன் கலைஞர் அவருக்கு பக்கத்துல நின்று கலைஞர் விழாவுக்கு வந்துட்டாங்கன்னா எடப்பாடி ஒரு பொருட்டா மதிக்கலன்னு தானுங்க அர்த்தம்.
சார், அவர் டெல்லி வாழன்னு சொல்லுங்க.
அசான் டேட்டு அப்படிதானுங்க அர்த்தம். உங்க எதிரி கலைஞர் நினைவிடத்துக்கு போறாங்க, காயின் போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குங்களா? ஒரு முதலமைச்சர் கூப்பிட்டு இருக்கிறாரு, ஒரு ராணுவத்துறை அமைச்சர் வராரு, இதுக்கு என்ன சம்பந்தம்?
டெல்லி தலைமை பண்ணாம அண்ணாமலை அது செய்தாரு, டெல்லி தலைமை பண்ணாம அண்ணாமலை அது செய்தாரு.
டெல்லி தலைமை தான் செய்றாங்க. இப்போ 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 டெல்லி தலைமை ஏதாவது ஒரு இடத்துல திரு எடப்பாடி பழனிசாமியை விமர்சிச்சு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க.
பின்ன என்ன தேவையில்லை.
ஆமா சார், அப்ப என்ன அர்த்தம்? அப்ப நட்பு சக்தியா வச்சுக்கலாம், இல்ல தேவைப்படும் அப்படின்னு அவங்க டோர்ஸ் ஓப்பனா வச்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
சீட் நான் அதானே சொல்றேன், சீட் ஷேரிங்ல தான் அது பிரேக் ஆகுதுன்னு சொல்றேன். அவங்க பலத்துக்கு ஏற்பட்ட பங்கீடு கேட்பாங்க. இங்க ரெட்டை இங்க பைப்போலர் பொலிட்டிக்ஸ் அடிக்க நினைப்பாங்க. சசிகலா அம்மையார கிராக் டவுன் பண்ணதே பைப்போலர் பொலிட்டிக்ஸ் அடிக்கிறது தான். நீங்களும் நானும் ஈக்குவல், அல்லது என்னோட கொஞ்சம் மேல நீங்க, அதுக்கு என்டிஏக்குள்ள வாங்கம்பாங்க.
சரி சரி சரி
அதுக்கு எடப்பாடி சம்மதிக்க மாட்டாருன்னு தான் சொல்றேன்.
ம்
5% எடப்பாடி கொடுக்கல, 12 சீட்டு எடப்பாடி கொடுக்கல.
சரி
இப்போ உங்களுக்கு 100, எனக்கு எங்க என்டிஏக்கு 90ம்பாங்க. அதை எடப்பாடி சம்மதிக்க மாட்டாருன்னு நான் சொல்றேன். நான் எடப்பாடியை ஜஸ்ட் லைக் தட்டோ டேக்கன் ஃபார் கிராண்டோடோ நினைக்கல.
சரி ஓகே.
எடப்பாடியும் அந்த கூட்டணி வேண்டாம்.
இல்லை இப்போ என்டிஏன்னு யார் யாரெல்லாம் சொல்றீங்க?
என்டிஏங்கிறது
அசம்பிளிக்கு அப்படியே இருக்கா? நிறைய முரணோட பாமக இப்பவும் வந்து பேசிட்டே இருக்கிறாங்க.
இருக்கலாம், இருக்கலாம். தேமுதிக கூட நிறைய இஷ்யூல பாஜகவை பாராட்டிட்டு போறாங்க, அது முரண் இல்லையா? அதே டைம்ல தேமுதிக வந்து முக்கிய.
இல்லை சார், சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது பாமகவுடைய சாய்ஸ் யாரா இருப்பாங்க? ஒருவேளை AIADMK பாஜக கூட்டணி வரலன்னு வச்சுக்கோங்க, இப்போ வரைக்கும் இல்லைன்னு தான் திரு எடப்பாடி பழனிசாமி உறுதியா சொல்றாரு.
இப்படிதான் 2024 எல்லாரும் பாமக ஜாய்ஸ் AIADMK தான் சொன்னாங்க. மெகா கூட்டணி ஐயா எடப்பாடி அமைக்க முடியாது, 1% பலம் கொண்ட கட்சி கூட ஐயா கூட வரமாட்டாங்கன்னு நம்ம சொன்னோம்.
சரி சரி ஓகே ரைட்.
கடைசியில 0.5% வாக்கு பலம் கொண்ட தேமுதிகவுக்கு அண்ணாமலை பாமகவை தன் பக்கம் எடுத்ததும் வேற வழி இல்லாம தேமுதிகவுக்கு 5 சீட்டு கொடுத்தாரு. அதுல அவருக்கு லாபம் தானே, மறுக்க வரல. இப்போ அந்த மாதிரி பொசிஷன்ல அவர் இருக்காருன்னு நான் சொல்ல வரல. தேமுதிக அவங்க கூட தான்
சரி, இப்போ இல்லை, இப்போ அவர் கூட்டணிக்கான ஒரு சமிக்கையா சொல்றாரா? எங்களுக்கு யாரும் எதிரிகள் இல்லை, திமுக வீழ்த்துறது மட்டும் தான் நோக்கம்ங்கிறாரு. அப்போ it's a message to everyone தானே, வெளியில இருக்க எல்லாரையும் நட்பு சக்தியா வச்சுக்கிறோம் தானே அர்த்தம்.
அவர் சொல்லலாம். நான் வந்து அவர்கிட்ட மற்றவங்க போறதுல என்ன இது பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்றேன்.
ஓகே ரைட் சரி ஓகே ஓகே
அப்பவும் மெகா கூட்டணி சொல்லும் போது 1% பலம் நிரூபிச்சவங்க கூட வரமாட்டாங்கன்னு நான் சொன்னேன், அது நடந்தது. இப்போ நான் அந்த அளவுக்கு அவரை இறக்கி சொல்ல தயாரில்லை.
ஓகே
பாமக அவர் கூட போனா லாபம் இருக்குது.
சரி
ஆனா பாமகவையும் 29 மையமா வச்சு 26ல எடப்பாடியை பலகீனப்படுத்த, 26ல எடப்பாடியை பலகீனப்படுத்த மோடியின் ஆலோசனைப்படி அண்ணாமலை முயற்சியில பாமக ஒரு எம்ஓஎஸ் கொடுத்தாவது என்டிஏல ரிட்டைன் பண்ண பார்ப்பாங்க.
ஓகே.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்க விருப்பமா உங்க ஆலோசனையா ஒன்றும் புரியலையே.
பார்ப்போம்.
சரி கணிப்பா? சரி சரி, வர ஷபீர் எப்படி பார்க்குறேன்?
சசிகலா கிராக் டவுன் நம்ம விருப்பம் தான், அது நடந்தது. அதே